வணக்கம் சொந்தங்களே. குல தெய்வத்தினுடைய வழிபாடு மாஷ பௌர்ணமியில் வரக்கூடிய பௌர்ணமியிலோ இல்லை அமாவாசையிலோ, பெண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையிலும் ஆண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியிலும் என்று குல தெய்வத்திற்கு கோவிலுக்கு சென்று வாருங்கள், குல தெய்வத்தை வழிபடுங்கள். உலகிலே எத்தனை ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் இருந்தாலும் நம்மை காக்கக்கூடியவர் குல தெய்வமே. எந்த ஒரு பிணியும் பீடையும் குல தெய்வத்தின் முன்னால் நாசமாகிவிடும். நல்லதொரு வாழ்க்கை வளம் பெறும். இந்த யமனே நம் உயிரை எடுக்க வருகிறார் என்றாலும் அவர் குலதெய்வத்தை அணுகி குலதெய்வத்தினிடத்திலே அனுமதி பெற்றுத்தான் வரவார் என்பது ஒரு ஐதீகம். ஆக குலதெய்வ வழிபாடை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடியுங்கள். மாதத்திற்கு ஒரு முறை எத்தனை வேலைகள் இருந்தாலும் எத்தனை அலுவல்கள் இருந்தாலும் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டிற்கு குலதெய்வ கோவிலுக்கு சென்று குடும்பத்தோடு வணங்கி வருவது நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மை செய்யும், நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம்.